ஆக்கம் அதர் வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கணுமுடைய நிலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். திருக்குறளில் மூணாவது டெஸ்ட் இது, சரியா? முதல் ரெண்டு டெஸ்ட் நம்ம பார்த்துட்டோம். முதல் டெஸ்ட் வந்து திருக்குறள் திருவள்ளுவர் பற்றிய வினாக்கள் பார்த்துருக்கோம். ரெண்டாவது டெஸ்ட் வந்து திருக்குறளில் முதல் குறள் போட்டோம். இரண்டாவது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் பொறையுடைமை, சரியா? பொறையுடைமை அதுலேருந்து ஒரு 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. பழைய புத்தகம் புதிய புத்தகம் ரெண்டுலேயும் சேர்த்து இருக்கக்கூடிய பொருளை தான் நம்ம வந்து கம்பைன் பண்ணி வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கொஸ்டின் கிடைக்கும். இந்த மாதிரி தான் வினாக்கள் கேட்கும். இதே கொஸ்டின் தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி தான் நமக்கு வினாக்கள் கேட்டுட்டு இருக்காங்க, கேட்கவும் படும். சரியா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கம்மா. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் குறிப்பிடப்படும் பண்பு. ஏன் அகழ்வாரை பொறுத்தல், இதுதான் வந்து முதல் குறள், சரியா? பொறையுடைமையில முதல் குறளாக இருக்குது. அதனால தான் நம்ம முதல் குறள் கேட்டுறோம். அடுத்தது இதுல வந்து பயின்று வந்துள்ள அணி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான், நிறைய டைம் நம்ம ரிப்பீட்டடாக போட்டதுனால அந்த ஒரு கொஷினை மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கோம், சரியா? இப்போ இதுல எந்த பண்பை வந்து குறிப்பிடுது? பொறுத்தல் தலை. ஸோ அப்போ விடை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறையுடைமை, சரியா? இல்லைன்னா இது எந்த அதிகாரத்துல வருது அந்த மாதிரி வினாக்கள் இருக்கலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, இதுல வந்து குறிப்பிடப்பட்டுள்ள பண்பு என்ன? பொறையுடைமை. அணி வந்து உவமை அணி. சரி, அடுத்த வினாக்கு போயிடலாம். இகழ்வார் பொறுத்தல் தலை. இதுல இந்த இகழ்வார் பொறுத்தல் இருக்குது இல்லையா, இந்த இதனுடைய இலக்கண குறிப்புகள் கேட்டிருக்காங்க. டைரக்டா ஒண்ணு மட்டும் கேட்டு இலக்கண குறிப்பு இருக்கலாம், அல்லது ரெண்டையுமே கொடுத்து இலக்கண குறிப்பு பொறுத்துக, சரியான இணையை தேர்ந்தெடுக்க, அந்த மாதிரி மாடல்ல வினாக்கள் இருக்கும். அப்ப பார்க்கலாமா? இகழ்வார் பொறுத்தல் தலை. பொறுத்தல்னா என்ன, இகழ்வார்னா என்ன, இந்த இரண்டினுடைய இலக்கண குறிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். பொறுத்தல் இகழ்வார் ரெண்டு வினா பாசிபிள் இருக்கு, நம்ம ஒரே கொஷினா கேட்டிருக்கோம். அப்ப விடை பார்த்துடலாமா? இகழ்வார் அல்லது மற்றும் பொறுத்தல் ரெண்டினுடைய இலக்கண குறிப்பு. இகழ்வார் அப்படின்னா என்னது? வினையால் அணையும் பெயர். அகழ்வார் இகழ்வார் இது ரெண்டுமே என்ன அப்படின்னா வினையால் அணையும் பெயர். பொறுத்தல் தொழிற்பெயர். தள் அள் அந்த மாதிரி அம் அந்த மாதிரி விகுதி பெற்று வந்தா அது தொழிற்பெயர். ஓகே மேம், அடுத்த வினா போயிடலாம். அடுத்தது வந்து இதுல இருக்கக்கூடிய கூற்று, இதுவுமே வந்து நம்ம வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஓமேனின்னு சொன்னோம் இல்லையா, அதை பொறுத்து தான். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, நிலம் அப்படிங்கிறது என்ன, போல அப்படின்னா என்ன, இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னா என்ன, சரியா? இதுல உவமை, உவம உருபு, உவமேயம், இந்த மூணையும் நம்ம கண்டுபிடிக்கணும். உவமேயம், உவம உருபு, உவமை. இது உவமை அணி அப்படிங்கிற அந்த டெஃபினேஷன் நம்ம படிச்சிருந்தோம்னா தெரிஞ்சிருக்கும்.
உவமேயம் என்ன, உவமைனா என்ன, உவம உருவுனா என்ன? உவமை அப்படின்னா ஒன்றை வந்து எடுத்துக்காட்டா சொல்றது, உவமேயம் அப்படின்னா அந்த எடுத்துக்காட்டை வச்சு நாம இன்னொன்னு விளக்க போறது, உவம உருபு அப்படின்னா அது வந்து இதை ரெண்டையும் தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு. அப்போ இதுல என்ன விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம். இதுதான் என்ன அப்படின்னா உவமை. எதற்கு ஒப்பிட்டிருக்காங்க? இகழ்வார் பொறுத்தல். நிலமானது தன்னை தோண்டுபவர்களையும் கீழே விழாமல் தாங்கிக் கொள்வது போல நம்மை இகழ்ந்து பேசுபவர்களையும் நாம் என்ன செஞ்சுக்கணுமாமா? பொறுத்து கொள்ளணும். அப்ப போல, அதனை போல இது அப்படி இரு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால உவம உருபு போல. ஸோ இதை மாத்தியும் கேட்கலாம், அல்லது உவம உருவை கண்டறிகன்னு கேட்கலாம். இங்கு கூடப்பட்டுள்ள உவமை எது அப்படின்னு கேட்கலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் தான் உவமை. சரியா? ஓகே, நம்ம வினா ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பேட்டர்ன் தான், இந்த மாதிரியெல்லாம் வினாக்கள் கண்டிப்பாக கேட்குவாங்க. இதுதான் நமக்கு வந்து பார்த்துக்கோங்க. பொருள் என்ன? நிலமானது தன்னை தோண்டி வரும். குறளை நல்லா படிச்சிட்டிங்களா? ஃபர்ஸ்ட் குறள் உங்களுக்கு மனப்பாடம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல பொறுத்தல் அப்படிங்கிறது தொழில் பெயர், அகழ்வார் இகழ்வார் வினையாளனையும் பெயர்கள். இது போக என்ன கேட்கலாம் அப்படின்னா அகழ்வார் வந்து வினை அந்த பகுபத உறுப்பு இலக்கணத்துல பிரிச்சு கேட்கலாம். அதாவது பகுபத உறுப்பு இலக்கணம் காண்கன்னு கேட்க மாட்டாங்க. சரியான பிரித்து எழுதுக. அகல் கூட்டல் யூ கூட்டல் ஆர், அதை பார்த்துக்கோங்க. அகல் கூட்டல் யூ கூட்டல் ஆர், இதுதான் வந்து அது. இதுல எதிர்கால இடைநிலை அகழ்வார், எதிர்கால இடைநிலை எது? இதுல வந்து எந்த இடைநிலை இடம்பெற்றுள்ளது? நிகழ்கால இடைநிலை, சாரி இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இவெல்லாம் வந்ததுன்னா நீ எதிர்கால இடைநிலை அகழ்வார் அப்புறமா அவர் செய்ய போறாரு. சரியா? ஸோ இதுதான் நமக்கு வினாக்கள். 5 வினா நம்ம பார்த்துடலாம் இந்த ஒரே கொஷின்ல இருந்தே. சரியாம்மா? ஓகே, அடுத்தது போயிடலாமா? இதை தாண்டி வேற எப்படியுமே நமக்கு வினாக்கள் கேட்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் இதுல ஒரே ஒரு மட்டும் பொருள் வந்து தலை அப்படின்னா என்னன்னா சிறந்த பண்பு. சரியா? இது மட்டும் நமக்கு தெரியும். இகழ்வார் பொறுத்தல் தலை, நம்மளுடைய சிறந்த பண்பை நம்மை இகழ்ந்து பேசுபவர்களை பொறுத்து கொள்வது. அடுத்த வினா பார்த்துடலாமா? வேர்ச்சொல் கண்டறிக. மறத்தல், கண்டிப்பா வேர்ச்சொல் வினா இருக்கும் இல்லையா? படித்தல் அந்த மாதிரி இருக்கக்கூடியதுல முதல்ல இருக்கக்கூடிய அந்த வேர்ச்சொல் என்ன பார்த்துடலாமா? விடை என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க நினைக்கிறேமா. மர. இது எப்படி இருக்கும்னா ஒரு ஏவல் மாதிரி வரும். ஏவல் படித்தல் அப்படின்னா படி அப்படி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் மறத்தல் அப்படிங்கிறது மர வேர்ச்சொல், இதுதான் அடிச்சொல் அப்படிங்கிறது சொல்லலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, மறத்தல் அதனினும் நன்று. மறத்தல் அதனினும் நன்று. இதுல நன்று அப்படிங்கக்கூடிய சொல்லினுடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. சரியா? மறத்தல் அதனினும் நன்று வண்ணமிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு. குறிப்பு வினைமுற்று வினையெச்சம் பெயரெச்சம் உரிச்சொல் தொடர்.
விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? குறிப்பு வினைமுற்று. நன்று அப்படின்னா என்ன? குறிப்பு வினை முற்று. பார்த்துக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்று குறிப்பு வினைமுற்று, குறிப்பால குறிக்கக்கூடியது. ஏன் ஓகே, அடுத்த குறள் போயிடலாமா? பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனேனும் நன்று. நல்லா பார்த்துக்கோங்க. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனேனும் நன்று. என்ன? பிறர் செய்த துன்பத்தை, இறப்பினை அப்படின்னா அதனுடைய பொருள் வந்து பிறர் செய்த துன்பத்தை. பிறர் செய்த துன்பத்தை நாம வந்து என்ன செஞ்சுக்கணும்? பொறுத்து கொள்ளுதல் நல்லது. அதே நேரத்துல மறத்தல் அதனையும் சிறந்தது, அதனை விட சிறந்தது. சரியா? அப்ப இதுல நமக்கு வினாக்கள் எப்படி கேட்கலாம்? குறள் கேட்டு அதுல இருந்து இலக்கண குறிப்பு கேட்கலாம். எப்படி? பொறுத்தல் அப்படின்னா என்ன, மறத்தல்னா என்ன, நன்று. மூணே வார்த்தை தான். பொறுத்தல், மறத்தல், நன்று. நன்றுனா குறிப்பு வினை வச்சு படிச்சிட்டீங்களா? தள்ளு வந்தாலே என்னதுதான்? தொழிற்பெயர் தான். முடிஞ்சு போச்சு. அடுத்தது பிரித்து எழுதுகள். மகள்வார் மட்டும் பார்த்தோம். இப்ப மறத்தல். சரியா? மரங்கிறது என்னது? வேர்ச்சொல் கண்டறியன்னு கேட்டாங்கன்னா மரம் எழுதிருவீங்க. அப்புறமா இத்துக்கூட்டல் தல். சரியா? ஓகே. அதுக்கப்புறமா ஒருவேளை குறளை வந்து அந்த சீர்களை மாத்தி பொறுத்தல்ங்கிறத இடையில மாத்தி மாத்தி கொடுத்து சரியான வரிசையில எழுதுகணும் கேட்கலாம். சரியா? ஓகே. அப்புறமா பிறர் செய்த துன்பத்தை மறப்பது எப்படி அப்படின்னு நமக்கு வந்து வினாக்கள் கேட்கலாம். இந்த இவ்வளவுதான். இதை தாண்டி வேற எந்த வினாவும் கேட்கப்படாது. வேற இதுல வந்து தொழிற்பெயர் தள்ளுன்னு வந்தால் தொழிற்பெயர். அடுத்தது நம்ம வந்து குறள் பார்த்துருங்க. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. சரியா? ஒருவர் செய்த துன்பத்தை பொறுத்துக்கொள்வது சிறந்தது, அதை விட சிறந்தது அந்த துன்பத்தை மறந்து விடுவது. அவ்வளவுதான். இதை தாண்டி வேற எந்த மாதிரியுமே நமக்கு வினாக்கள் கேட்காது. நம்ம தரோ ஆயிட்டோம். ரெண்டு குறள் படிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை உவமையணி. அடுத்தது பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. ஓகே. இதுல வந்து தொழிற்பெயர்கள் தான் நல்லா நிறைய வந்திருக்குது. அகழ்வார் இகழ்வார் வந்து வினையால் அணையும் பெயர். சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? ஓகே. இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. இதில் பயின்று வந்துள்ள அணி. அடுத்த அணி போயிடலாம். இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. விடை பார்த்துடலாம். என்ன அணி? ஓமையணி, எடுத்துக்காட்டு ஓமையணி. விடை என்ன? எடுத்துக்காட்டு ஓமை அணி. இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. இதுல வந்து என்ன அணி வந்திருக்குமா? எடுத்துக்காட்டு ஓமை அணி. சரி, அடுத்தது இப்போ குறள் போயிடலாமா? விருந்து இலக்கண குறிப்பு. ஏன்னா நம்ம இலக்கண குறிப்புகளை கொஞ்சம் பார்த்துக்கணும். கண்டிப்பாக இலக்கண குறிப்புகள் கேட்பாங்க. ஸோ இதில் விருந்து நன்று அப்படின்னு நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, அதே மாதிரி அடுத்த குறள்ல விருந்து. விடை பார்த்துடலாமா? தொழிற்பெயரா, பண்பு தொகை, பண்பாகு பெயர், வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயரா, தொழிற்பெயரா, பண்பு தொகையா, பண்பாகு பெயரா?
விடை பார்த்துடலாமா? விடை என்னதுன்னா பண்பாகு பெயர். சரியா? விருந்து பண்பாகு பெயர், ஆகு பெயர் ஒன்று நம்ம கொடுக்க போறோம், அதுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால பண்பாகு பெயர். தொழிற்பெயர் அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்தோம், தல்லல் அம் அந்த மாதிரி வரும். பண்பு தைனா பிரிச்சா மைபகுதி வரும். வினையால் அணையும் பெயர் இல்லை, அது வந்து ஒரு வினையை குறிப்பிட்டு வருவது. சரியா? ஓகே, அப்போ நமக்கு வந்து விடை என்னதுமா? பண்பாகு பெயர். அடுத்தது குறள் விளக்கம் பார்த்துடலாம். பாருங்க, உண்மையில் உண்மை விருந்தோரால் வன்மையில் உண்மை மடவார் புரை. பொருள் என்ன? விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை. அவங்களுக்கு உதவி பண்ண முடியாதனால அவங்க நம்ம வந்தா வர வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதுதான் வந்து கொடிய வறுமை. அதே மாதிரி அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்துக்கொள்வது தான் வலிமையில சிறந்த வலிமை. சரியா? வலிமையில் சிறந்த வலிமை என வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கொடுத்து ஒரு 4 ஆப்ஷன் கொடுக்கலாம். அப்போ அறிவில்லாதவர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்வதுதான் சிறந்த வலிமை. அதே மாதிரி வறுமை, இன்மையில் இன்மை மிக ரொம்ப கொடுமையானது என்ன அப்படின்னு சொன்னா விருந்தினரை உபசரிக்க முடியாத வறுமை நிலை. சரியா? 2 கொஸ்டின் கேட்கலாம். அடுத்தது வந்து இதுல பொருள் பார்த்துக்கோங்க. இன்மைனா வறுமை, இன்மை அப்படின்னா நம்ம இன்பம்னு நினைச்சுக்கோங்க, இல்லை வறுமை. ஓராள் அப்படின்னா தவிர்த்தல், ஒரு ஆள்னா தவிர்த்தல், மடவார்னா அறிவற்றவர், மடவார்னா பெண்கள் நம்ம நினைப்போம் இல்லை அறிவற்றார். ஸோ இந்த 3 தான் பொருள். அடுத்தது பார்த்துடலாமா? ஓகே, இன்மையில் உண்மை விருந்தரால் வன்மையில் உண்மை மடவார் பொறை. பார்த்துக்கோங்கம்மா, மூணே மூணு தான் பொருள் பார்த்துருக்கோம். இன்மை, ஒரு ஆள், மடவார், இந்த 3 தான். சரி, அடுத்தது பகிரலாம். அடுத்த வினா பார்த்துடலாமா? நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இங்கு நிறையுடைமை என்பது எதை குறிக்கிறது? நிறை குறள் பார்த்தாச்சு. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இங்க நிறையுடைமை அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? நம்ம ஃபர்ஸ்ட் குறள் பார்த்த மாதிரியே தான் இங்க பொருள் நிறையுடைமை பார்க்கலாமா? நற்குணங்கள், ஒழுக்கம், கல்வம், சாரி செல்வம், கல்வி. ஓகே, இதுல ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்குணங்கள். அப்போ நம்ம நல்ல குணங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம எதை வந்து போற்றி பாதுகாக்கணுமா? பொறையுடைமையை, பொறுமையை வந்து நம்ம பாதுகாக்கணும். அதுதான் இந்த குறளினுடைய பொருள். பாருங்க, நிறையுடைமை நீங்காம வேணின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இதுல பொருள் மட்டும் பார்த்துக்கோங்க, நிறை, சால்பு. ஓகேவா? இது தவிர வேற எதுவுமே இல்லை, பார்த்துக்கோங்க. நீங்காமை எதிர்மறை தொழிற்பெயர். நீங்காமை, நீங்குதல் அப்படின்னு வந்தா அது தொழிற்பெயர் ஆயிரும். நீங்காமை அப்படின்னு வந்தா எதிர்மறை தொழிற்பெயர். போற்றி வினையெச்சம். ஓகே, இதை தவிர வேற ஏதாவது கொஷின்ஸ் உங்களுக்கு ஆப்ஷன் வேற ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியும் எக்ஸ்ட்ரா வினாக்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம படிச்சுக்கிடலாம். சரியா? எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க, அதனால சொல்றேன். ஓகே, அடுத்து பார்த்துக்கலாமா? நிறையுடைமை நீங்காம வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அடுத்த கொஸ்டின் பாருங்கம்மா. ஒரு தாரை ஒன்றாக வையாரே. இங்கு ஒன்றாக என்பதன் பொருள் ஒரு தாரை ஒன்றாக வையாரே, வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. இதுதான் குறள். ஸோ இதுல ஒன்றாக என்பதன் பொருள் என்ன?
ஒற்றுமையாக, தனியாக, ஒரு பொருட்டாக, பொறுமையாக. விடை பார்த்துடலாமா? விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டாக. சரியா? ஒரு பொருட்டாக அல்லது ஒரு பொருட்டாக என குறிப்பிட பொருள் தருவது எது அப்படின்னு கேட்கலாம். ஒன்றாக. எப்படின்னு பாருங்க, பொருள் விளக்கம் பார்த்துடலாமா? பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை என்ன செய்ய மாட்டாங்களாமா? சான்றோர் வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்களாமா, தண்டிக்க கூடாது. ஆனா பொறுத்து கொள்பவர்களை பொன் போல மதித்து பாதுகாப்பார்கள். சரியா? ஓகே, பொருள் பார்த்துக்கோங்க. ஒரு தாரை அப்படின்னா தண்டித்தவரை, ஒன்றாகனா ஒரு பொருட்டா வச்சுக்கவே மாட்டாங்க. பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனதுக்குள்ள பாதுகாத்து வச்சுக்குவாங்க, அந்த மாதிரி பொருள். சரி, வினையாளனையும் பெயர் ஒருத்தார், பொறுத்தார், அகழ்வார், இகழ்வார் எல்லாமே வினையாளனையும் பெயர் தான். பொதிந்து ஊ வந்திருக்கு இல்லையா? ஸோ வினையச்சம். இது தவிர வேற ஏதாவது இலக்கண குறிப்பு கேட்க வாய்ப்பே இல்லை. அப்புறமா வந்து வைப்பர், வைப்பர் வை கூட்டல் இப் கூட்டல் இப் கூட்டல் இப்பு. ஓகே, அதுல வைங்கிறது தான் என்னதுமா? வேர்ச்சொல். சரியா? அவ்வளோதான். இதை தவிர வேற எதுவுமே நமக்கு வந்து இல்லை, படிக்கிறதுக்கு இல்லை. இவ்வளோதான் குறித்து வச்சுக்கோங்க. ஏதாவது 1-2 பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு நமக்கு தெரியாததாக இருக்கும். மேக்ஸிமம் தெரிஞ்சது இருக்கும், தெரியாததை மட்டும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது போயிடலாமா? ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாம். இது வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு புக்குக்கு பின்னாடி ஒரு வினா இருக்குது, அதே வினா இல்லை, அந்த மாதிரி பேஸ் பண்ணி என்ன சீர்களை முறைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. சரியா? மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து என்ன செய்யணும்? குறள், சரியான குறளை எழுதணும். ஒருத்தார்க்கு இன்பம் பொறுத்தார்க்கு பொன்று. அப்போ ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அதுதான் வந்து பொருள். சரி, அதுதான் சரியான குறள். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தான் நமக்கு சரியான குறள். சரியா? படிச்சிட்டிங்களா? அடுத்த வினா போயிடலாம். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அடுத்தது போயிடலாம். திறனல்ல தற்பரர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று. திறனல்ல தற்பரர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று. இதுலையும் நம்ம வந்து இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்க போறோம். இங்க எல்லாத்துக்குமே தற்பிறர் செய்யினும் நொந்து திறன் நாலுமே. சரியா? ஒருவேளை நாளையும் கொடுத்து பொறுத்துகையில கேட்கலாம். சரியாம்மா? இந்த ஏபிசி மேலே நாளையும் கொடுத்து இந்த சைடு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சரியான வரிசையை கண்டறியணும் கேட்கலாம். சரியா? நமக்கு தேவை இலக்கண குறிப்பை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண தெரியணும். தற்பிறர் என்பதனை இலக்கண குறிப்பு கேட்கலாம் அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி 4 கொடுத்து சரியான பொறுத்துகையை கேட்கலாம். அல்லது 4 மட்டும் கொடுத்து பொறுத்துகை இலக்கண குறிப்புகளை பொறுத்துகணும் கேட்கலாம். சரியா? விடை பார்த்துடலாமா? தற்பிறர்னா என்ன, செய்யினம் என்ன, நொந்துனா என்ன, திறன்னா என்ன. அப்போ இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்க போகிறோம்.
தற்பிறர் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை. தற்பிறர் ஏழாம் வேற்றுமை தொகை. செய்யினும் இழிவு சிறப்புமை நொந்து வினையெச்சம் திறன் ஈற்றுப்போலி. அவ்வளோதான். இலக்கண குறிப்பு படிச்சிட்டிங்களா? ஒரு வேற எல்லாமே நமக்கு ஈஸியாக தான் இருந்துகிட்டே இருக்கும். இது மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் புதுசு. இதுக்கு முன்னாடி நம்ம கொஷின் கேட்காம இது கேட்டிருக்குது. அதனால நம்ம இதை மட்டும் பார்த்துக்கலாம். தற்பிறர் ஏழாம் வேற்றுமை தொகை செய்யினும் இழிவு சிறப்புமை நொந்து வினையெச்சம் திறன் ஈற்றுப்போலி. ஓகே, குறள் கொடுத்தும் கேட்கலாம், அல்லது குறள் கொடுக்காம இந்த மாதிரியே நமக்கு வந்து இலக்கண குறிப்புகள் கேட்கலாம். அடுத்தது எதுகை சொற்களை கண்டறி. இதுல இருக்கக்கூடிய எதுகை, எதுகைனா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திறனல்ல தற்பிறர், திறனல்ல தரநல்ல, செய்யினும் நன்று, தற்பிறர் தரநல்ல. ஓகே, அப்போ விடை பார்த்துடலாமா? விடை என்னதுன்னா திறனல்ல தரநல்ல. சரி, இதை தவிர இன்னொரு எதுகை இருக்கு, செய்யினும் செய்யாமை. ஸோ செய்யினும் செய்யாமை இப்படியும் வரலாம். திறனல்ல தரநல்ல. சரியா, என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஸ்டின் எழுத போகிறோம். ஓகே, அடுத்தது போயிடலாம். இது நம்ம இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? அரண் திறன் ஏற்றுக்கொள்ளி இலக்கண குறிப்பு பார்த்தாச்சு. செய்யத்தக்காத துன்பத்தை பிறர் நமக்கு செஞ்சாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? அவங்களுக்கு மாறான அறத்துக்கு மாறான செயலை வந்து செய்யக்கூடாது. சரியா? ஓகே, அடுத்த குறள் போயிடலாம். விடல். விடல் விடல்னா பார்த்துடலாமா? இலக்கண குறிப்பு அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று. விடல் அப்படின்னா இலக்கண குறிப்பு அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று. ஓகே, அடுத்த வினாக்கு போயிடலாம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தான் தன் தகுதியான் வென்று விடல். இதுதான் வந்து குறள், அதனுடைய விளக்கம். சரி, அடுத்தது போயிடலாமா? நோற்கிற்பவர் என்பதன் பொருள். நோற்கிற்பவர் என்பதன் பொருள் பற்றினை விட்டவர், வரம்பு கடந்தவர், தீயவர், பொறுப்பவர். ஓகே, விடை பார்த்துடலாம். நோற்கிற்பவர் அப்படின்னா யாரு? பொறுப்பவர். பொறுப்பவர் அல்லது பொறுமையாக இருப்பவர், அந்த மாதிரி பொருள் தான் நோற்கிற்பவர். பார்க்கிறவர் அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம், இல்லை. ஓகே, துறந்தாரின் குறள், அந்த எந்த எதுல இருந்து எந்த குறள்ல இருந்து அந்த வினா எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வை இன்னாயிற்சொல் நோற்கிற்பவர். சரியா? பொருள் பார்த்துக்கிட்டே தெரிஞ்சுக்கலாம். வரம்பு கடந்து பேசுவோருடைய தீய சொற்களையும் பொறுத்துக்கொள்வோரே யாரு? துறவியரை விட மேலானவர். அதனால நம்மளை பத்தி தப்பா வரம்பு கடந்து பேசினாங்கன்னா பொறுமையா இருக்கணும். அதுதான் என்னுடைய பொருள். ஓகே, வேற எல்லாமே நமக்கு தெரிஞ்சதான். இறந்தார் துறந்தார் நோக்கிப்பவர் வினையலனை பெயர் இன்னா சொல். ஆ வந்திருக்குது இல்லையா? இன்னா சொல். ஸோ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுல வேற எதுவும் புதுசா உங்களுக்கு தெரியாதது இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச தமிழ் தான். அடுத்தது பாருங்க, இதில் வினையெச்சம் எது? உன்னார்த்து நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும். இதில் வினையெச்சம் எது? பார்த்துடலாமா? வினையெச்சம் எது? உண்ணாது.
அடுத்த வினா போயிடலாம். உண்ணாது நோற்ப பெரியர் பெருச்சொல்லும் இதில் வினையச்சம் உண்ணாது. சரியா? ஓகே, குறள் இதுதான். உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவரே மேலானவர். சரியா? ஓகே, நோற்பார் அப்படின்னா நம்ம ஒரு நோன்பு மேற்கொள்பவர், இதுதான் அதனுடைய பொருள். நம்ம வேற எந்த பொருளும் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். இன்னா சொல்லுங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். வினையச்சம் இப்பதான் பார்த்தோம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினா. இந்த கொஷின் வந்து எல்லா டைமுமே கேட்டே தான் இருக்காங்க. சரியா? அறம், பொருள், இன்பம், இதில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அறம் 38, பொருள் 70, இன்பம் 25. எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அறம் வந்து நமக்கு வச்சுக்கலாம். அறம் நிறைய, அறம் பொருள் வந்து எப்படி இருக்கணும், அதிகமாக இருக்கும். பொருள் தான் வந்து அதிகமாக இருக்கணும். ஆனால் திருவள்ளுவருக்கும் எந்த எண்ணுக்கும் அதிக தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7. அதே மாதிரி பொருள் பார்த்தீங்கன்னா 70ன்னு இருக்கும். இந்த இன்பம் அந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா 25, 2 + 5 பார்த்தீங்கன்னா 7. ஸோ இந்த ரெண்டையும் எழுதிட்டு 133லேருந்து ரெண்டையும் மைனஸ் பண்ணோம்னா மீதி இருக்கிறதா அறம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஷார்ட்டாகவே நீங்கள் ஞாபகம் வச்சுட்டாலும் ஓகே. அறம் 38, பொருள் 70, இன்பம் 25 அதிகாரங்கள். சரி, அடுத்தது பொருள் வேறுபாடு அறிக. பொறுத்தல், பொறுத்தல். பொறுத்தல்னா பொறுமையாக இருத்தல். பொறுத்தல் அப்படின்னா பொருத்துதல், சேர்த்தல், அந்த மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படி வச்சுக்கலாம். படத்திற்கு பொருத்தமான வண்ணம் தீட்டுதல். பொருத்துதல், பொருத்துதல்னா ஜாயின் பண்ண அந்த மீனிங்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, சரி, அடுத்தது பாருங்க, இரத்தல், இரத்தல். இரத்தல் அப்படின்னா மடிதல், அழித்தல், இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அதுவே இரத்தல் அப்படின்னா யாருக்கிட்டையாவது போய் இரத்தல் கேட்கறது. இது நமக்கு கொஷின் இப்படி கொடுத்து இரத்தல் இரத்தல் வேறுபாட்டோடு தொடர்களை கண்டறிய அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா நம்ம ஆன்சர் தெரியணும். தீயோரிடம் இரத்தலை விட இரத்தல் நன்று. தீயவங்க கிட்ட போய் நம்ம வந்து என்ன செய்ய வேண்டாம், கேட்க வேண்டாம். யாசகம் கேட்கறத விட இறந்து போறது நல்லது, மடிதல் நல்லது, அந்த மாதிரி நமக்கு பொருள் வரும். ஸோ இந்த மாதிரியும் வினாக்கள் கேட்கலாம் மேபி. இல்லை அப்படின்னா பொருள் மட்டும் வேறுபாடு அறியணும் கேட்கலாம். சரியா? தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஆன்சர் ர அந்த இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதே மாதிரி தான் நிறை, நிறை. நிறை அப்படின்னா நிறைவு, நிறைவு செய்தல், நிறைவடைந்தது அப்படி பொருள். நிறை அப்படின்னா வரிசை, ஆ நிறை அப்படி சொல்லுவாங்க. அது நிறை என்பது வந்து ஆ நிறை பசுக்கூட்டம், இதையும் குறிக்கிறது தான், வரிசையையும் குறிக்கிறது தான். சரியா? ஓகே, நியாய விலைக்கடையில் நிறைய பொருட்கள் வாங்க மக்கள் நிறையில் நின்றனர், இந்த மாதிரி சொல்லலாம். நான் சொன்னோம்ல, தொடரை வந்து சரியான பொருளை வந்து கொடுக்கலாம். நிறை நிறை வேறுபாடு ஒரு டைம் மான் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஷினில். அந்த மாதிரி தான் இதுலேயும் வினாக்கள் இருக்கும். சேம்வே வன்மை, வன்மை, வன்மை. மன்னனுக்கு வன்மை மட்டும் அல்லாமல் வன்மை கொண்ட உள்ளமும் வேண்டும். பாத்தீங்களா? இது வந்து நானா மேக் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் உருவாக்கின தொடர்கள். இந்த மாதிரி வினாக்கள் கேட்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டோட்டலாக நமக்கு வந்து ஒரு 20 வினாக்கள் கிடச்சிருக்குது இல்லையா? ஒவ்வொரு அதிகாரத்துலேருந்து நம்ம வந்து 20 வினாக்கள், அதாவது 20 மாடல் கொஷின் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். சரியா? நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாம் இனிமேல் வர காலங்களில் தொடர்ந்து நம்ம படித்தோம் அப்படின்னாலே நம்ம வந்து வரப்போகிற எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நானும் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்ருக்கேன். சில டிஸ்ட்ராக்ஷன் படிக்க முடியல, ஆனாலும் நம்ம தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே உருவாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் படிக்க முடியும். அது நாம தான் நமக்குள்ளே உருவாக்கிக்க கூடக்கூடிய ஒரு உந்து சக்தி. ஸோ தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக எல்லாருமே சேர்ந்து படிக்கலாம். நம்ம முயற்சி வந்து எப்பவுமே என்ன ஆகும்னா நமக்கு வந்து பலன் கொடுக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த அதிகாரத்தை பார்க்கலாம். சரியா? ஸோ நம்ம என்னோட கொஷின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்க, எல்லாம் வேறு மாதிரி தான் கேட்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் அந்த கொஷின்ஸை கமெண்ட்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா கூட நீங்கள் வந்து சொல்லலாம். அப்போ தான் நான் என்னோட வே ஆஃப் லேர்னிங்கை வந்து நான் மாற்றிக்க முடியும். நான் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோஸையும் இதே மாதிரி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.